செஸ் தாளம். இவங்க ரொம்ப நாள் எனக்கு சப்ஸ்கிரைபர், நிறையா கமெண்ட்ஸ் சொல்லுவாங்க. என்ன சொல்கிறாங்க? Dear ma'am, I am under treatment for migraine, palpitation, sleeplessness and automated negative thoughts. My psych prescribed Arpizole, Serta and clonazepam. எல்லா சைக்கியாட்ரிஸ்ட்டும் குளோனாசிப்பாமை ப்ரிஸ்கிரைப் பண்ணிடுறாங்க. I have been taking medicine for the past eight months. Now major symptoms are reduced, but I am not getting involved in anything and became aimless. Shall I stop the medicine and how can I bring back the involvement and goals back? thirty-two year old male, single. Okay, so நீங்கள் இந்த மாத்திரையெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க. இந்த மாத்திரையெல்லாம் சாப்பிட்டு உங்களுடைய பால்பிட்டேஷன், தலைவலி, தூக்கம் இல்லாமல், தூக்க மாத்திரையை கொடுத்தா தூக்கம் வரதான் செய்யும். ஸோ எல்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ ஏன்னா நான் எய்ம்லெஸ்ஸாக போயிட்டேன். கரெக்ட்? எம் ஒரு மோட்டிவேஷன் ட்ரைவ் அதெல்லாம் போயிருந்தான். ஸோ அது ஆயிடுச்சு. நான் மாத்திரையை நிப்பாட்டிடவா? மாத்திரையை நிப்பாட்டுறது எல்லோரும் செய்கிறது. அதனால் மாத்திரையை நிப்பாட்டவா அப்படின்ட்டு நீங்கள் கேட்குறத விட, இந்த பழைய பால்பிட்டேஷன், பழைய த தலைவலி, மைக்ரேன், பழைய ஆட்டோமேட்டட் நெகட்டிவ் தாட்ஸ், அந்த ஸ்லீப்லெஸ்னஸ், இது திரும்பி வராமல் நீங்கள் மாத்திரையை நிப்பாட்டணும். அதுதான் கெட்டிக்காரத்தனம். ஓகே, நான் ஸோ மாத்திரைகளை நிப்பாட்டுறதுக்கு நிறைய வழிமுறைகள் சொல்லியிருக்கேன். அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு டிசிப்ளின் வேணும், ஒரு ஒழுக்கம் வேணும், ஒரு டிட்டர்மினேஷன் வேணும். நான் இதை விடாமல் செய்வேன். மேடம் சொல்லியிருக்க இந்த விஷயங்களை, டாக்டர் பரிந்துரைக்கிற இந்த விஷயங்களை, சாதாரண விஷயங்கள் தான் நான் சொல்லுவேன். செய்யக்கூடாத விஷயங்களெல்லாம் நான் சொல்லவே மாட்டேன். காலையில் எழும்புங்க, வெயிலில் போங்க, இப்படிப்பட்ட சாதாரண விஷயங்களை தான் சொல்லுவேன். ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்கள் ஜெனரல் ஹெல்த்தை நான் சொல்கிற சப்ளிமெண்ட்ஸ்னால் இம்ப்ரூவ் பண்ணி வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் மாத்திரையை படிப்படியாக குறைத்து நிப்பாட்டலாம். ஓகே, வித்யா ரவிசங்கர் என்ன சொல்கிறாங்க? Interesting and useful doctor, please talk about coenzyme Q ten for anti ageing. Coenzyme Q ten அப்படிங்கிறது இதெல்லாம் இப்போ கண்டுபிடிச்சிட்டு வர்றது. இது எல்லாமே ரொம்ப ரொம்ப தேவையானது. ஒரு நல்ல healthy body and healthy mind. இப்போ நம்ம விஷயங்களுக்கு நடுவில் தான் வாழ்கிறோம். ஓகே, நம்ம சாப்பிட்ற அந்த நெல் அரிசி கூட, எனக்கு ஒருத்தர் தெரியும், விவசாயி, அவர் சொல்லுவார், அந்த வேரில் கூட நாங்கள் அதை அந்த இதை எடுத்து அந்த நாற்று நடும்போது அந்த வேரில் கூட மருந்தடித்து தான் நாங்கள் வைக்கணும். இல்லைன்னா வராது. வேர் போடாமல் உரம் போடாமல் எந்த செடிகளையும் வளர்க்க முடியாது. ஸோ நீங்கள் கமர்ஷியலாக விவசாயம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, விவசாயம் பண்ணி அதில் கொஞ்சம் காசு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அப்படிப்பட்ட விவசாயிகள் செய்கிறது தான் மார்க்கெட்டுக்கு வருது. அதை தான் நம்ம எல்லாரும் வாங்கி சாப்பிட்றோம். ஸோ இதுக்கு மருந்துகள் இதில் தான் விளையுது. ஸோ நம்ம உடம்பு இப்போ விஷத்தை தான் நம்ம பாதி சாப்பிட்றோம், விஷத்தை தான் சுவாசிக்கும். அதனால நீங்கள் இந்த சத்துக்கள் எல்லாம் தேவை. முன்னால் வேணால் தேவை இல்லாமல் இருந்திருக்கலாம், ஆனால் முன்னால் நமது வாழ்நாள் குறை. அதை யோசித்துக்கோங்க. இப்பவும் காடுகளில் ஆதிவாசிகள் வெரி வெரி இயற்கை சூழ்நிலையில் வாழ்கிறாங்க. அவங்களுடைய வாழ்நாள் எவ்வளவு? தேர்ட்டி இயர்ஸ் தான், முப்பது வயது தான். ஓகே, கொசுனால் வர்ற வியாதிகள் பல வியாதிகளில் அவங்க இறந்து விடுகிறார்கள். ஓகே, ஸோ நம்மளும் அப்படி தான் இருந்துச்சு. இப்போ தான் நம்ம வாழ்நாள் கூடிக்கிட்டு வருது. அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, Co Q ten, it's a very good medi supplement. தயவு செய்து இதெல்லாம் ஓவர் the counter, doctor எழுதி கொடுக்கணுன்ட்டே இல்லை. ஸோ கோ கியூ டென் அப்படிங்கிறத நீங்கள் ஓவர் the counter வாங்கி நீங்கள் சாப்பிடலாம். நானும் அதை டெய்லி சாப்பிடுவேன். நிரஞ்சன் முரளி என்ன சொல்கிறாங்க? Hi doctor, recently read that compared to the meals our ancestors ate, the food we eat now has far fewer vitamins and nutrients. Correct. Therefore, taking multivitamin tablets is preferable. Is this true? Any studies? Please share your thoughts. Thank you. Multivitamin சாப்பிட்டுக்கலாமா? நிறைய மாத்திரைகள் சொல்கிறீங்க. Vitamin A, vitamin D, vitamin B, vitamin C, எது எதெல்லாம் இயற்கையாக உணவு மூலமாக சாப்பிட முடியுதோ சாப்பிட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மல்டி விட்டமின் ஒன்று சாப்பிட்டுக்கலாமா? எஸ், நிறையா இருக்குது மார்க்கெட்டில். மல்டி விட்டமின்ஸ் இருக்குது, ஏ டு Z அப்படின்லாம் இருக்குது, ஒன் ஏ டே அப்படின்ட்டு இருக்குது. இல்லைன்னா we end up eating so many pills every day. Okay, அது நியூசன்ஸ் தான், கஷ்டம்தான். So multi vitamin, something is better than nothing அப்படின்ட்டு பார்க்கும்போது மல்டி விட்டமின் நான் ஒன்று சாப்பிட்டுக்கலாமா? அதுக்கு ஸ்டடீஸ் இருக்கா? எஸ், சாப்பிட்டு கொள்ளலாம். ஏன்னா அந்த டிஃபிஷியன்சி ஓரளவாவது அது நிறைவேற்றும். அந்த மல்டி விட்டமினில் எல்லா விட்டமின்ஸும் தேவையான அளவு இருக்கா அப்படின்னா டேப்லெட் இவ்வளோ பெருசாயிரும், விழுங்க முடியாது. ஸோ விழுங்குற சைஸில் தான் செய்ய முடியும். ஆனால் எல்லா விட்டமின்ஸும் இருக்கணும். அந்த கேக்கிங் அதெல்லாம் இல்லாமல் அது இருக்கணும் அப்படின்னா ஸ்டார்ச் முதலிய சில பொருட்களை சேர்த்து தான் அந்த டேப்லெட்டை செய்ய முடியும். ஸோ அதில் வந்து மல்டி விட்டமின் உங்களுக்கு வேணும்னாலும் அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் எல்லா விட்டமின்ஸும் கிடைக்கும். பட் எனிவே நீங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம்.